முதல் தியான நுட்பம். பல தியான நுட்பங்களை நம் மனதை ஏதாவது ஒன்றில கவனம் செலுத்த வைக்கும்படிதான் இருக்கும். புதுசா தியானம் பயிற்சியில் ஈடுபடுறவங்க எதிலுமே கவனம் செலுத்தாம எண்ணங்களற்ற நிலையில் இருப்பதை விட ஏதாவது ஒன்றில் நம் முழு கவனத்தையும் செலுத்தினால் நம்ப மனச ஈஸியா மற்ற எண்ணங்களற்ற நிலையில அந்த அமைதியிலேயே இருக்க செய்ய முடியும். அதனாலதான் முதல் சில பயிற்சிகள்ல நாம் சுவாசிக்கும் மூச்சு காற்றின் மேல கவனம் செலுத்துற மாதிரி அமைஞ்சிருக்கும். இந்த தியான நுட்பத்தில சுவாசம் எப்பொழுதும் போல உள்ள இழுத்து வெளியே விடணும். நமது உள்ளிழுக்கும் மூச்சுக்கும் வெளிமூச்சுக்கும் இடையில் ஒரு இடைவெளி இருக்கு. அதே மாதிரி நமது வெளிமூச்சுக்கும் உள்மூச்சுக்கும் இடையே இன்னொரு இடைவெளி இருக்கிறது. இந்த இரண்டு இடைவெளிகளில்தான் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த இரண்டு இடைநிறுத்தத்திலிருந்து, அதாவது மூச்சின் தோற்றத்தில ஸ்டார்டிங் பாயிண்ட்ல தான் நம் மூச்சு உருவாகிறது. அதுல கவனம் செலுத்துறோம். இதுதான் பயிற்சி விளக்கம். ஐந்து முறை நான் சொல்ல சொல்ல என் கூடவே பயிற்சி செய்யுங்க. அப்புறம் அதே மாதிரி தொடர்ந்து அஞ்சு நிமிஷம் பயிற்சியில இருங்க. அஞ்சு நிமிஷத்திற்கு அப்புறம் நான் மறுபடியும் தொடர்ந்து இந்த பயிற்சி பத்தி சொல்லி முடிப்பேன். நினைவில் இருக்கட்டும், இதற்கு நடுவுல அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க பயிற்சி செய்யறதுக்காக எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாயிருக்கும். இப்போ பயிற்சி செய்யலாம். வசதியான நிலையில கண்களை மூடி ரிலாக்ஸா உட்கார்ந்துக்கோங்க. நீங்க சாதாரணமா உள்ளிழுத்து விடுற மூச்சில முதல்ல கவனம் செலுத்துங்க. அப்புறம் இரண்டு சுவாசங்களுக்கு இடையிலான இடைவெளியில உங்க கவனம் இருக்கட்டும். உங்கள் சுவாசத்தை எந்த வகையிலும் கண்ட்ரோல் பண்ண முயற்சிக்காதீங்க. சும்மா உள்மூச்சு இழுக்கறச்சையும் வெளிமூச்சு விடறச்சையும் மூச்சு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு கவனிங்க. அந்த இரண்டு இடைவெளிய, அதாவது ரெண்டு மூச்சுக்கும் நடுவுல சின்ன கேப் இருக்கும், அதை மட்டும் கவனிங்க. எண்ணங்கள் உங்கள் மூச்சு காற்றிலே இருக்கட்டும். அதிக கவனம் அந்த இரண்டு இடைவெளிகள்ல இருக்கட்டும். மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டே இடைவெளிய கவனிங்க. மூச்சை வெளிவிடுங்கள். மறுபடியும் இடைவெளிய கவனிங்க. மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டே இடைவெளிய கவனிங்க. மூச்சை வெளிவிடுங்கள். மறுபடியும் இடைவெளிய கவனிங்க. மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டே இடைவெளிய கவனிங்க. மூச்சை வெளிவிடுங்கள். மறுபடியும் இடைவெளிய கவனிங்க. மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டே இடைவெளிய கவனிங்க. மூச்சை வெளிவிடுங்கள்.
மறுபடியும் இடைவெளிய கவனிங்க. மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டே இடைவெளிய கவனிங்க. மூச்சை வெளிவிடுங்கள். மறுபடியும் இடைவெளிய கவனிங்க.
நீங்க இந்த பயிற்சியை செய்யும்போது சுவாசம் மிகவும் நுட்பமாகவும் சீராகவும் மாறுவதை நீங்கள் உணர்வீங்க. இரண்டு சுவாசங்களுக்கு இடையிலான இடைவெளியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். மூச்சு மெதுவாக இருக்கும். அப்புறம் முழு சுவாச சுழற்சியும் ரொம்ப நேரம் நீடிக்க ஆரம்பிக்கும். மனம் நல்லா அமைதியடையும். இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செய்யும்போது நீங்கள் அமைதியாக, நிம்மதியாக, ஆனந்தமாக உணர்வீங்க. இந்த மூச்சுக்காற்றோட ஸ்டார்டிங் பாயிண்ட், அந்த கேப், அதாவது சிறு இடைவெளி இருக்குல்ல, அது ஏன் இந்த பயிற்சியில மிகவும் முக்கியமானது? ஏன்னா சுவாசம் ஒரு தூய்மையான ஆற்றல், ஒரு சக்தி. இவளே பராசக்தி. இவள் கடவுளிடமிருந்து தோன்றி மீண்டும் கடவுளிடமே திரும்புகிறாள். அதனால் இவளுடைய தோற்றத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஒருவர் கடவுளின் மீது கவனம் செலுத்துகிறார் என்பதுதான் கருத்து. அடுத்த பதிவில் இரண்டாவது தியான நுட்பம்.